வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர்பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது சைவம் வளர்த்த ஜியு போப், அதாவது மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. பணம் கொடுத்து பிரிட்டிஷ்காரர் பேரில் நிலம் கொடுத்து அந்த ஹிந்துக்களை வந்து மதம் மாற்றினாங்க. பிரிட்டிஷ்காரர் பேரில் உலகம் ஃபுல்லாமே பல இடங்களை மாற்றி கிறிஸ்டியன் கண்ட்ரீஸ் அதிகமாக வர வச்சுட்டாங்க. ஆனால் இந்தியாவில் அது முடியலை. முந்நூற்றி ஐம்பது வருஷம் இருந்த பிறகும் அவங்களால பெரிய அளவில் மதமாற்றம் ஒன்றும் செய்ய முடியல. இருந்தாலும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, நாகாலாண்டில் பண்ணிட்டாங்க, அருணாச்சல் பிரதேசத்துலலாம் வந்து மதம் மாற்றம்னா பணம் கொடுத்து வேறு பல உதவிகளை கொடுத்து ஜெயிலில் முதல்ல போய் மதம் மாற்றம் செய்கிறாங்க. அங்கே போய் கிறிஸ்டியன் பாடம் மத போதகம் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு ஆட்களை கூப்பிட்டு பெயிலில் கொண்டு வரக்கு வசதி செய்து கொடுத்து மதம் மாறினா பெயில் எடுக்கிறேன், பெயில் எடுக்க ஆள் இல்லாமல் இருக்குது. அப்போ என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கேட்டால் இங்கே வாங்க, நாங்கள் பணம் செலாகி வெளியே எடுக்கிறோம், பட் வந்தோன்னா மதம் மாறிடணும் கிறிஸ்டியனுக்கு, இப்படின்னு உள்ள முறையிலெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வந்த ஒரு பாதிரியார் டாக்டர் ஜியு போப் தன்னை இழந்து திருவாசகத்தை படித்த பிறகு தன்னை மறந்து தன்னை இழந்து வந்த நோக்கம் என்பதை மறந்து தமிழ் மொழியில் ஈடுபாடை வளர்த்தி இந்து மதத்தை அதிலே குறிப்பாக சைவ சித்தாந்தத்தில் அதிலேயும் குறிப்பாக மாணிக்க வாசகருடைய ஞான நூலை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காருன்னா இவ்வளோ பெரிய விசேஷம். இதுதான் உண்மையான விசேஷம். அவரை யாரும் காசு கொடுத்து கன்வெர்ட் பண்ணலை. அப்போ இவர் என்ன பண்ணாருன்னா, இங்கே வந்த இடத்துல அவருக்கு அவங்கள அவங்கள அனுப்பி வச்ச ஆட்கள் ஐம்பது ரோசரி ஐம்பது பைபிளும் கொடுத்து பணமும் கொடுத்து தமிழ்நாட்டில் போய் கன்வர்ஷன் பண்ண வந்த இடத்துல இவர் திருவாசகத்தை ப படித்தப்போ திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார்னு சொல்லி சொன்னதே அவர் தான். நிறைய பேர் தெரியாது, அவர் தான் முதல் சொன்னது. மற்ற இல்லை திருவாசகத்தை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. வந்து அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு அவர் ஏழு வருஷம் ஆகிருக்கு. இந்த ஏழு வருஷம் ஆகி டிரான்ஸ்லேட் பண்ணப்போ அதை வந்து வெளியிட்டார் உலகம் அறியக்க வேண்டி. தான் பெற்ற இன்பம் பெருக இவ் வையகம் திருமூலர் சொல்கிறார். அதே மாதிரி இவர் வந்து உலகுக்கு இதை அறிவிக்கணும். மாணிக்க வாசகருடைய இந்த திருவாசகத்தை உலகுக்கு அறிய வைக்கணும்னு உள்ளது இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணார். ஏன் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட், அது வந்து இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், அவரே பண்ணார். பண்ணி அதை வந்து பண்ணப்போ என்னாச்சுன்னா, அவங்க அவங்கள பணம் கொடுத்து அனுப்பின ஒரு நாட்டுக்காரங்க கோர்ட்டில் கேஸ் போட்டான். இப்படியாகும் நாங்கள் பணம் எல்லாம் கொடுத்து மதம் மாற்றம் பண்ணதுக்கு அனுப்பிவிட்டோம், அதுக்கு ப இவரே மதம் மாறிட்டார், இந்து மதத்துக்கு அடிமை ஆகிட்டார், தமிழ் மொழிக்கு அடிமை ஆகிட்டார். அவர் இறந்து போனால் திருநெல்வேலி இல்லை ஆற்றங்கரையில் புதைச்சி இங்கே ஒரு தமிழ் மாணாக்கன் உறங்குகிறான், என்று எழுதி வைக்க சொல்லியிருக்காரு. இப்போ இவரை வந்து விடக்கூடாது, ப இது பண்ணணும்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. கோர்ட்டுக்கு போன இவர் அந்த ஜட்ஜி கேட்குறாரு, ஏன் ஏன் இப்படி பண்ணான்னு. இல்லை, அந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஆத்மாவை உருக்குது அப்படி, அதனால் நான் அதை டிரான்ஸ்லேட் பண்ணேன், அது எல்லாருக்கும் மனதையும் உருக்கும், அதனால் பண்ணேன் அப்படின்னா. அப்படியா, சரி ரைட்டு, நான் அந்த டிரான்ஸ்லேஷனை கொடு, நான் வந்து படித்து பார்த்துட்டு அடுத்த வாரம் தீர்ப்பு சொல்கிறேன்னு சொன்னார். அப்போ என்னாச்சுன்னா, அங்கே வந்து அடுத்த வாரம் ஜ வந்து இவர் படித்து ஜட்ஜி எல்லாம் படிச்சுக்கிட்டு அடுத்த மாதம் அடுத்த வாரம் தீர்ப்பு கொடுக்க வேண்டி வந்தார். வந்த இடத்துல இவர் ஜியு போப்பை காலில் விழுந்து கும்பிட்டுறாரு. கோர்ட்டில் எல்லோரும் பார்த்து, என்னடா இது, என்ன பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கு வேண்டி ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டு, ஸ்பிரிச்சுவாலிட்டி வேறு, ரிலிஜன் வேறு. ரிலிஜன் தான் பிரிஞ்சு கிடக்கு, ஹிந்துவிசம் அது இதுன்னு, கிறிஸ்டியானிட்டி இஸ்லாமும். ஆன்மீகம் எல்லாருக்கும் ஒன்று தான். ஆன்மீகம் போற்றக்கூடிய இவங்களெல்லாம் வந்து அவங்க வந்து இந்த மதவாதிகளுக்கு ஒருபடி மேலே. இப்போ சைவர் என்னால் மதவாதி, சைவ மதத்தை பின்பற்றக்கூடிய, வைஷ்ணவன்னா வை வைஷ்ணவ மதத்தை பின்பற்றக்கூடியவன். ஆனால் சித்தர்னு சொல்லும்போது எபோவ்ஸ் ரிலிஜன், அவங்க வந்து ரிலிஜிய கோட்டைக்கு உள்ள மேலே வந்துட்டாங்க. அப்படி வந்து சித்தர் அப்படின்னு நம்ம வந்து இது சொல்கிறோம். அது முஸ்லீம்லேயும் சித்தர் இருக்காங்க, அவங்கள தான் ஃபீ ஃபக்கீர்னு சொல்கிறது. அதுலேயும் சித்தர்கள்லேயும் இது கிறிஸ்டியானிட்டிலேயும் சித்தர்கள் இருக்காங்க. அது போல் செயின்ட்டுன்னு சொல்லிட்டு சித்தர்கள் இருக்காங்க. அதிலே நிறைய பேர் தெரிய வேண்டியது என்னவென்றால், இங்கே வந்து க கிறிஸ்தவ சைவ சித்தாந்தம் தான் கிறிஸ்டியானிட்டியில் இருக்குன்னு உள்ளதை அவர் கண்டுபிடிச்சி ஒரு ஸ்கூல், கிறிஸ்டியானிட்டியில் ஒரு ஸ்கூல் ஆஃப் இது வந்து அது க்ரியேட் ஆகிருக்கு. அதை வந்து சயின்டிஃபிக் ஒரு சயின்டிஸ்ட் தான் தொடங்கி அதை வச்சிருக்கிறாரு. அதுக்கு கிறிஸ்டியானிட்டிக்கு பின்னாடி, அதாவது doctor G U Pope translate பண்ண தான் எல்லாருக்கும் தெரியும். டாக்டர் ஜியு போப்பு டிரான்ஸ்லேட் பண்ணார். அப்புறம் அது திருவாசகத்தை டிரான்ஸ்லேட் மாதிரி இல்லை, அவர் இன்னும் உண்மை விளக்கம், திருவருட்பயன் இப்படிப்பட்ட நூல்களையும் சைவ சித்தாந்த நூல்களையும் பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் தான் அறியணும். தமிழ்நாட்டில் வந்து இந்து கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கு அரசாங்கமே முயற்சி பண்ணிகிட்ருக்கு. அங்கே ஒரு ஜியு போப் வெளிநாட்டிலேருந்து வந்து அது மாணிக்க வாசகருடைய மாற்றான்னா, அதாவது திருமுறை, மாணிக்க வாசகருடைய டிரான்ஸ்லேஷன் திருமுறை. அடுத்து சைவ சித்தாந்த நூல்களில் திருவருட்பயன், உண்மை விளக்கம் போன்ற நூல்களையும் அவர் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சு அதை இங்கிலீஷில் அது இப்போ பிரபலமாயிட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரை இன்டர்வியூ பண்ணுறாங்க. நீங்கள் நிறைய எழுதியிருக்கீங்க, திருவாசகத்தை பற்றி எழுதியிருக்கீங்க, ஏழு வருஷம் முயற்சி பண்ணி எழுதியிருக்கீங்க, திருவுட்ப திருவருட்பயன் இது இதெல்லாம் வந்து எழுதியிருக்கீங்க. திருவாசகத்தில் உங்களுக்கு பிடித்த ஒரு ஒரு லைனை சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு லைனை எக்ஸ்பிளைன், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் போற்றி. இந்த இதுதான் அவருக்கு ஒரு லைன் கேட்ச் வந்து அவருக்கு அவர் சொன்னார். அந்த அளவு இமைப்பொழுது. ஏன்னா இமைப்பொழுது ஒரு செகண்டுன்னு சொன்னால் செகண்டை விட குறைவு இமைப்பொழுது, விங்க் ஆஃப் the ஐ, ஒரு அந்த அளவு கூட வந்து கேப் இல்லாமல் சிவன் என்னுடைய சிந்தையில் நிறைந்து இருக்கிறார்னு வந்த ஒரு வரி அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த கிறிஸ்டியானிட்டிக்கு பின்னாடி பைபிளுக்கு பின்னாடி உள்ள ஃபிலாசபின்னு ஒன்று இருக்குது. ஃபிலாசபி, பைபிள் வந்து கலெக்ஷன் ஆஃப் ஸ்டோரிஸ் அண்டு வந்து இது என்ன பேரபிள்ஸ். பேரபிள்ஸ்னா அது வந்து மனம் திருந்தக்கூடிய செய்திகளை சொல்லுது. அதுக்கு பின்னாடி ஒரு ஃபிலாசபி இருக்குது. அந்த ஃபிலாசபியை வந்து பதினேழாம் நூற்றாண்டில் ஸ்வீடன் போர்கு, அது இப்போ இன்னும் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் இங்கே படிக்கணும், கிறிஸ்டியன்ஸ் இந்தியாவில் உள்ள கிறிஸ்டியன்ஸ் படிக்கணும். ஸ்வீடன் போர்குன்னு உள்ள ஒரு சயின்டிஸ்ட் வந்து அவர் சயின்டிஸ்ட் ஆனனால எல்லாரும் அவரை சொன்னதை கேட்டாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க சைவ சித்தாந்தத்தை அவர் சொல்லியிருக்காரு. சைவ சித்தாந்தம் தான் கிறிஸ்டியனுக்கு கிறிஸ்டியானிட்டிக்கு பின்னாடி இருக்குது, சிவயோகம் தான் கிறிஸ்தவ மதத்துக்கு பின்னாடி இருக்குன்னு உள்ள விளக்கியிருக்காரு. அப்போ என்ன என்ன இது God the Father Sivam, Holy Ghost Parasakthi, son of God Vigneswarar, இந்த லெவலில் இருக்குது. அதில் சொல்லப்படப்பட்ட எல்லாமே சைவ சித்தாந்தம் ஃபிலாசபி என்பதை அவர் இன்டியூஷன் வழி அவருக்கு வந்து வர அந்த அது வந்து சொன்னது. தெய்வ அதை அவங்க உங்களுக்கு வந்து தேவதூதர்கள் அவர்களெல்லாம் வந்து காதில் சொல்லி வந்தது. அப்படி வந்து அவர் சைவ சித்தாந்தம் தான் அதுக்கு பின்னாடி இருக்குன்னு உள்ள விளக்கி சொல்லியிருக்காரு. இங்கே உள்ளவங்க மத அது இங்கே நிறைய பேர் இப்போ மோசன் மோகன் சி லசாரஸ் யாரெல்லாமே சும்மா கூவிட்டுருக்காங்க, கூவ கூவிட்டுருக்காங்க. அவங்க வந்து சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சி கிறிஸ்தவ மதத்துக்கு பின்னாடி இருக்க ஃபிலாசபி வந்து சைவ சித்தாந்த ஃபிலாசபின்னு உள்ளதை அவர் எழுதி வச்சிருக்காரு. Swedenborg Swedenborg school of சர்ச்சுன்னு இருக்குது. அந்த சர்ச்சை சேர்ந்த பதினாலு பிஹெச்டி மாணவர்களை நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். கிளாஸ் எடுத்து அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபீட்பேக்கெல்லாம் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த சர்ச்சில் தான் அந்த அம்மா இன்னும் வேலை செய்யுது. அப்போ அதில் வந்து விளக்கம் எழுதி சைவ சித்தாந்தம் உள்ள ஒரு செட்டின்னு உள்ள ஆள், தமிழ்நாட்டில் உள்ள ஆள், அதை விளக்கம் எழுதி தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் சைவ சித்தாந்தம். அப்போ வந்து கிறிஸ்டியானிட்டி பின்னாடி அதுதான் இருக்குன்னு உள்ள இது இருக்குது. இதை வந்து மதம் மாற்ற கொஞ்சம் செய்யக்கூடிய கிறிஸ்தவர்களும் அதை வந்து படித்து பார்க்கணும். அது ஒன்றும் இந்து மதத்தை பற்றி ஒன்றுமே தெரியாத இது ஒரு ஆட்டு மந்தை மாதிரி இருக்கக்கூடிய மக்களை டார்கெட் செய்து மதமாற்றம் செய்வாங்க. இதை படித்து பார்த்தா அவங்க மதமாற்றத்தில் ஈடுபட மாட்டார்கள், இந்து மதமான தாய் மதத்தையே போற்றுவார்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். நான் சிவயோக பயிற்சியில் விடுகிறேன். தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.